நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன். 35,000 ரூபாய் செக் எடுத்தோம்ல, அது மொத்த செலவுக்கும் சேர்த்து எடுத்தது. 86,500 ரூபாய் ஃபர்ஸ்ட் கோல்டு ஆனர் கொடுத்துட்டு மீதி எல்லா செலவுக்கும் சேர்த்து 36,000 ரூபாய் எடுத்தது. டோட்டலாக எடுத்தது வந்து 1,37,700. ஃபெஸ்டிவல் எக்ஸ்பென்ஸ் வந்து 1,25,615. ரீ டெபாசிட் 12,085. 19/8 19/10/2024 இருக்கு. ரீ டெபாசிட் பண்ணது இருக்கு பாருங்க, 19/10 இருக்குங்களா? ஓகேங்களா? வேற எதா இருந்தாலும் கேட்கலாம், எல்லாத்துக்கும் இருக்கு.
ஸோ நம்மளோட சங்கத்தின் வரவு செலவு கணக்கு முடிஞ்சது. அடுத்தது அஜெண்டாக்கு போகிறோம். அஜெண்டா நம்பர் 1, இது வந்து உறுப்பினர்கள் குடும்பத்தின் நலனுக்காக எடுத்த அதை ஒரு இஷ்யூ. அதாவது வருஷத்துக்கு ஒரு முறை 500 ரூபா. உதாரணத்துக்கு இந்த வருஷம் டிசம்பர் டு அடுத்த டிசம்பர் ஒரு மெம்பர் 500 ரூபா செலுத்தினா அந்த மெம்பர் இறந்துட்டா அவங்க குடும்பத்துக்கு ஒரு 5000மோ 10,000மோ அல்லது 15,000மோ 20,000மோ இந்த ஸ்கீம்லேருந்து போகணுன்றதுனால இந்த அஜெண்டா 1 எடுத்து வந்திருக்கோம். இது உதாரணத்துக்கு 1லேருந்து ஒரு 100 பேர் இந்த ஸ்கீமில் சேர்றாங்கன்னா அந்த ஸ்கீமில் சேர்ந்தவங்க மட்டும் அந்த உறுப்பினர் இறந்துட்டா ரூபாய் 5000. அதாவது 1லேருந்து 100 பேர் 500 500 கட்டி சேர்ந்தாங்கன்னா மொத்த அமௌண்ட் வந்து 50,000 ரூபாய் வரும். நம்மளோட டெத்து கணக்கு வந்து 10 பேர் நம்ம கணக்கு பண்ணிக்கிறோம். 10 பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் அந்த பணத்தை 10 பேர் நம்ம கணக்கு பண்ணிக்கிறோம். ஏன் 10 பேர் வராதுன்னா நம்ம சங்கத்தினுடைய 1 இயர் டெத்தே வந்து 6 7 4 3 அதுமாரி தான் வரும். ஒரு சில நேரத்தில் 8 வரும், ஒரு சில நேரத்தில் 2 வருஷம் சேர்த்து 14 வரும். ஸோ அதனால் நம்ம 10 பேருன்னு கணக்கு பண்ணி இந்த ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த அஜெண்டாவில் முதல்ல வச்சுருக்கோம். இதில் என்னென்னா 1லேருந்து 100 பேர் சேர்ந்தால் ரூபாய் 5000 அவங்க குடும்பத்துக்கு வழங்கப்படும். 100லேருந்து 200 பேர் சேர்ந்தாங்கன்னா 5 + 5 10,000. அதாவது 1 லட்சம் வரும்போது டிவைடட் பை 10 10 பேர் இறப்புக்கு 10,000 10,000 வழங்கப்படும். இந்த ஒரு வருஷம் முடிஞ்சு இந்த 1 லட்சமோ அல்லது 50,000மோ 2 பேர் இறந்துட்டு மீதி தொகை 30,000மோ அல்லது 80,000மோ அந்த அமௌண்ட்ல இருக்கும்போது மறுபடியும் 2026 வருஷத்துக்கு அந்த பணத்தை எடுத்து போட்டு ப்ளஸ் அந்த ஒரு வருஷத்துக்கு 200 பேர் சேர்றாங்க பார்த்தீங்களா, 1 லட்சம் ரூபாய், அதையும் ப்ளஸ் இந்த 1,60,000 சேர்த்து இப்போ 10,000 கொடுக்கறத வந்து அந்த 60,000த்தையும் சேர்த்து 6,000 ரூபாய் கணக்கு பண்ணிக்கலாம். இன்ட்டு 10 6,000 ரூபாய் கணக்கு பண்ணிங்கன்னா 16,000 ரூபாய் கொடுக்கலாம். ஒவ்வொரு வருஷமும் இதில் வந்து அமௌண்ட்டு ஏறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம டெத்துன்றது வந்து கம்மியாக தான் இருக்குமே தவிர அதிகம் இருக்க வாய்ப்பு இருக்காது. அப்படி தான் நம்ம மனசில் வச்சுக்கணும். யாரும் சாவ போடணும்னு நம்ம நினைக்க மாட்டோம், வாழணும் தான் நினைப்போம். ஸோ அதனால் வந்து இந்த ஸ்கீம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் பெரிய கைத்தட்டலோட ஒப்புதல் கொடுத்தீங்கன்னா இந்த ஸ்கீமை நடவடிக்கை பண்ணிடலாம். நன்றி. இப்போ இந்த ஸ்கீமை எப்போ நம்ம லாஸ்ட் டேட் சொல்ல போறோம்னா ஜனவரி 31ல இருந்து ஜனவரி 31 2000 ஒரு நிமிஷம் முடிச்சிடறேன். ஜனவரி 31 2025லேருந்து டிசம்பர் 25 வரைக்கும் 1 இயர் ஸ்கீம் இது. யார் இதில் 500 ரூபா செலுத்துறாங்களோ 1லேருந்து 500 வரைக்கும், 1லேருந்து 100 வரைக்கும் சேர்ந்தாங்கன்னா 5000மும், 100லேருந்து 200 வரைக்கும் சேர்ந்தாங்கன்னா 10,000மும் அந்த ஸ்கீம்லேருந்து வழங்கப்படும். இதுக்கு தனியாக ஒரு அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணி யார் யார் சேர்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த லிஸ்ட்டு ரெடி பண்ணி இது தனியாக ஒரு பொறுப்பாளர்களை கமிட்டி மெம்பர் 2 பேரை நியமிச்சிருவேன். எப்படி இ-ஃபைலிங்க்கு ஒரு செயலாளர் பொருளாளர் இருக்காங்களோ அதேமாதிரி இந்த உறுப்பினர் குடும்ப நலத்தொகைக்கும் ஒரு 2 பொறுப்பாளர்களை போட்டால் அவங்க அந்த வரவு என்ன செலவாக வாய்ப்பில்லை, யார் யார் சேர்ந்துருக்காங்க, யாரா இறந்துட்டாங்கன்னா அந்த பணத்தை எடுத்துமே கொடுக்க வேண்டியது அவங்களுடைய கடமையை அவங்க வேலை செய்வாங்கன்றது இந்த ஸ்கீமுடைய திட்டம். கோபி சொல்லுங்க. கைத்தட்டல் தான் கொண்டு வரதுக்கு. சரி, ஓகே ஓகே. இப்போ இந்த ஸ்கீமை வந்து வேணாம்னு சொல்றவங்க கை தூக்குங்க. சரி, கோபி இஷ்டத்துக்கு வர இந்த ஸ்கீமை பத்தி யாராவது கருத்து சொல்றதுதான் சொல்லுங்க. ஒரு ஒரு வருஷமும் இதை நீங்க ரினியூ பண்ணினா 500 500 ரினியூ பண்ணினா இருக்கும். அதாவது இதோடைய செலவு என்னன்னா ஒரு நாளைக்கு 1,000 ரூபாய் தான் நீங்க செலவு பண்ண போறீங்க.
ஹலோ ஹலோ,
வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் 500 ரூபாய், அவ்வளவுதான்.
பொதுக்குழுவுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் பணிவான பிற்பகல் வணக்கம். இப்போ இந்த ஸ்கீமை நீங்க எடுத்துட்டு வரீங்க, தலைவர் வந்து இந்த ஸ்கீமை சொல்லியிருக்காங்க, எடுத்துட்டு வராங்க. இப்போ இதை வந்து நடைமுறைப்படுத்தும் போது இவங்களுக்கு 2 பேர் நம்ம உறுப்பினராக போடுறோம், அவங்களுக்கு எதனா ஸ்டைபண்ட் நம்ம கொடுக்கணுமா அது வேலை செய்யறதுக்கு? இல்லை அந்த வீட்டுங்களுக்கு போறாங்களே, அந்த இறப்புக்கு போய் பணம் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் எதனா பெட்ரோல் சார்ஜ் அந்த மாதிரிலாம் கொடுக்கணுமான்னு நம்ம பொதுக்கூட்டத்திலே சொல்லிடணும். அதெல்லாம் இல்ல இல்ல, தலைவர் சொல்லிடு சார். ஏன்னா தலைவர் தான் நம்மளுக்கு முன்னுரிமைப்படுத்துறாரு. அது நம்ம இது பண்ணோம். நாளைக்கு வந்து ஒரு வாட்டி பொதுக்குழு கூட்டம் போது இவ்வளவு எக்ஸ்பென்ஸ் பண்ண, இவ்வளவு சம்பளம் கொடுத்தேன்னு சொல்லக்கூடாதுல்ல. இல்ல சார், கேட்கறது என்னுடைய உரிமை, பதில் சொல்றது அவருடைய உரிமை. அதனால நான் கேட்கிறேன் கேள்வி, அதனாலதான்
தமிழ் சார், அதாவது இன்ன வரைக்கும் நாங்கள் எந்த டெத்துக்கு போனாலும் பெட்ரோல் காசு, இந்த டிரான்ஸ்போர்ட் காசுலாம் நாங்கள் எடுக்கிறது கிடையாது. எங்கள் சொந்த காசுல பெட்ரோல் போட்டு தான் போவோம்.
நான் கண்டிப்பா அதை வரவேற்கிறேன்
அதே மாதிரி மாலை மட்டும்தான்
சார். நான் கேட்கிறேன், நான் மட்டும்தான் இல்லை, என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
இதுக்கு முன்னாடி இந்த நிர்வாகிகள் அப்படிதான் பண்ணாங்க. அதனால இது நம்மளுடைய குடும்ப திட்டம்.
கண்டிப்பா
குமார குமார குமார, ஒரு நிமிஷம்.
நம்மளுடைய குடும்ப திட்டத்துக்கு நம்ம சொந்த சார் கொஞ்சம் உட்காருங்க சார் ப்ளீஸ்.
இது வரைக்கும் இருந்த சங்கத்துல இருந்த அத்தனை தலைவராக இருக்கட்டும், செயலராக இருக்கட்டும், பொருளாளராக இருக்கட்டும், யாரா
நான் முடிச்சிடறேன் சார்.
சார் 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 ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்
இருந்தாலும் எல்லாரும் போனாங்க. நாங்க போன தனியா போகாதீங்க, சங்கம் தனியா போயிருக்கு.
சார். சார் சார் ஒரு நிமிஷம், நம்ம
நான் பெட்ரோல் காசு எடுக்கல, நான் தான் சொல்ல முடியும். நீங்க எடுக்கல, நான் எப்படி சொல்ல முடியும்? நீங்க சொன்னாதான் நான் சொல்ல முடியும்.
சார் ஒருத்தரா கேட்க
சரி, நம்ம மரியாதைக்குரிய சீனிவாசன் சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி நிர்வாகி கூட அந்த பெட்ரோல் காசு எடுத்தது கிடையாது. அதே போல
தலைவர் அவர்களே, இந்த திட்டம் ஒரு நல்ல மாதிரியான திட்டம் தான், எல்லாரும் அதை வரவேற்கணும். ஆனா சப்ஸ்கிரிப்ஷன் கட்ட 250 ரூபாவால முடியலன்ற நபர்களை நீங்க அங்கீகரிக்கிறீங்க. இந்த தலைவர் அவர்கள் தான் சொன்னாங்க, குமாஸ்தாங்க ரொம்ப அடிமட்ட முறையில இருக்கிறாங்க, அவங்களால 500 ரூபாய் சப்ஸ்கிரிப்ஷன் கட்ட முடியாது, 250 ரூபாய் கட்டலாம், நீங்க தான் வழிமுறைப்படுத்துறீங்க. இப்ப 500 ரூபாய் கட்டுன்றீங்க இன்சூரன்ஸ், அது சாத்தியமா?
நல்ல கேள்வி. அதாவது உறுப்பினர் வந்து நாங்க வந்து கட்டாயப்படுத்தல எல்லாரும் வந்து சேரணும்னு. உங்களுக்கு இந்த திட்டத்துல சேர விருப்பப்படுறவங்க மட்டும்தான் சேரணுமே தவிர நாங்க வந்து போர்ஸ் பண்ணி இருக்கிற 800 மெம்பர் வந்து சேருங்க நாங்க சொல்லல. யார் யார் விருப்பப்படுறீங்களோ இந்த திட்டத்துல சேர்ந்தீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு பணம் போக போகுது. நாங்க திட்டம் தான் எடுத்து வர முடியுமா தவிர அந்த 250 ரூபாய்க்கு ஒரு விளக்கம் சொல்லிடுறேன் நளினி மேடம். அந்த 250 ரூபாய்க்கு என்னன்னா, ஃப்ளட்டு டைமு, நல்ல மழை வந்து நமக்கு வந்து எந்த ஒரு வாழ்வாதாரம் இல்லாம இருக்கும்போது அந்த 250 ரூபாய் சந்தா குறைச்சா அவங்க வீட்டுக்கு ஏதாவது யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு தான் அந்த சந்தா வந்து 250 ரூபாய் குறைச்சி 250 ரூபாய் வாங்கணும். அந்த யூஸ் தான் அது பண்ணணுமே தவிர நம்மளுடைய குடும்பத்துக்கு நம்ம வந்து ஒரு 500 ரூபா கொடுத்து இந்த திட்டத்துல யாரும் சேராம இருக்க மாட்டாங்க, கண்டிப்பா சேருவாங்க.
தலைவர் அவர்களே, இன்னொன்னு சொல்லிக்கிறேன், 250 ரூபாய் பிளட்ஜுன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் நிறைய நம்ம யூஸ் பண்ணிக்கணும் சரிங்களா? மெம்பர்ஸ் கட்டாத மெம்பர்ஸுங்களும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் கூட்டிட்டு போறோம், மோடனை தான் கூட்டிட்டு போறோம். ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த 250 ரூபாய் இப்ப ஏன் இன்க்ரீஸ் பண்ணாம நீங்க அப்படியே வச்சுட்டு இருக்கீங்க? நேற்று நீங்க தான் யூடியூப்ல ஒரு பதிவு போட்டீங்க, ஒரு நபர் வந்து இது வரைக்கும் இன்னும் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் கட்டல, அவர் நம்ம சங்கத்துல தான் இருக்கிறாரு, நீங்க தான் ஒரு பதிவு போட்டீங்க. அந்த மெம்பர்ஸுங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, அதுதான் அது என்னன்னா, ஏற்கனவே நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் சந்தா செலுத்தாத உறுப்பினர்களுக்கு ஆயுத பூஜை பை வழங்கணும்னு சொல்லிட்டு தீர்மானம் போட்டிருக்காங்க. நான் அவர்கிட்ட போயிட்டு நீ சந்தா கட்டினாதான் உனக்கு ஆயுத பூஜை பை கொடுப்பேன்னு நான் சொல்ல முடியாது. அப்போ நான் தீர்மானத்தை வந்து ஓவர்லுக் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ அதுக்கு தான் அந்த வீடியோ போட்டேன். இந்த கூட்டத்தில் வந்து சந்தா செலுத்தினாதான் நம்முடைய சங்கத்தில் இருக்கிற பெனிஃபிட் எல்லாமே கொடுக்கணும்னு நம்ம அந்த தீர்மானத்தை ரெஸ்டோர் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ போட்டேன்.
எல்லா ரூல்ஸுமே நீங்க பிரேக் பண்ணி வராம இல்ல, ஓவர்லுக் பண்ணி தான் வந்தீங்க. அந்த பழைய டீம் வந்து இறந்த பெனிஃபிட் உறுப்பினர்களுக்கு 5000 கொடுத்தாங்க. இப்போ நீங்க 4000 ரூபாய் சொல்லிருக்கீங்க. யாரை கேட்டு பண்ணீங்க? அது சொன்னீங்களா? சொல்லல. அதை நீங்க ஓவர்லுக் பண்ணி தான் வந்திருக்கீங்க. ரெண்டாவது வந்து எல்லா விஷயமே இப்ப நல்லது நடத்திட்டு வரும்போது பழைய டீமை நீங்க கம்பேர் பண்றேன்னு ஒத்துக்காதீங்க.
சரி, இப்போ அந்த 4000 உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது உறுப்பினருடைய குடும்பத்தில் யாராவது இறந்துட்டாங்கன்னா,
தலைவர் அவர்களே, ஃபர்ஸ்ட் நீங்க இது முடிப்போம். இது மெடிக்கல் சொல்லிட்டு இருக்கீங்களா டெத்து, அதை ஃபர்ஸ்ட் முடிப்போம், அப்புறம் அடுத்தது போவோம் ப்ளீஸ். ஓகேங்களா
சரி, சீனிவாசன் அவர் நன்றி. நல்லி மேடம் சொன்னது விளக்கம் சொல்லிடுறேன். அந்த 5000 ரூபாய் வந்து 4000 ரூபாய் ரெடியூஸ் பண்ணதுக்கு எதுக்குன்னா, செயற்குழு கூட்டத்தில்
சார்? இப்ப நான் சொன்னேன், அந்த 500
சார் அவங்க கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்லி தான் அது நான் அப்ப
சொல்லுங்க. நீங்க அஜெண்டா முடிக்கணும், ஃபர்ஸ்ட் அஜெண்டா முடிட்டாங்க, அப்புறம் மக்களுக்கு வெயிட் பண்ண சொல்லுங்க, அப்புறம் சொல்லுங்கன்ற.
அதுதான் மைக்கு கொடுக்காத.
நல்லா நிறைய இருக்கிற நீங்க பண்ணாத சொல்லுங்கப்பா. ஒரு அஜெண்டா ஆரம்பிச்சிருக்கீங்களா, அது முடிட்டோம்.
நான் மெம்பர் சொன்னது நான் பதில் சொல்லணும்ல, நான் பதில் சொல்லாம நான் என்ன பண்ண முடியும்?
சொல்லுங்க, மெம்பர் சொல்லுங்க, மெம்பர் சொல்லுங்க சார்.
நீங்க பாட்டு கேட்டீங்கன்னா எப்படி பதில்? இப்போ அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க, ஒரு பதில் சொல்லணும்.
மெம்பர்
அதாவது மேடம், முதல்ல வந்து உறுப்பினருடைய அம்மா அப்பா டெத்துக்கு மட்டும்தான் காசு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு தீர்மானம் போட்டு உறுப்பினருடைய வாரிசுகள், உறுப்பினருடைய மனைவி, உறுப்பினருடைய கணவர் இவங்களும் இறந்துட்டா பாதிக்கப்பட போறது உறுப்பினர் தான். அதனால அவங்களுக்கும் சேர்த்து நம்ம வந்து டெத் பெனிஃபிட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு முடிவு எடுத்தோம். அதுக்கு வந்து எல்லாத்துக்குமே 5000 ரூபாய் கொடுக்கறது வந்து சாத்தியக்கூறு இருக்காது. ஏன்னா மெம்பர்ஸ் அதிகமாக வரதுனால ஒரு 1000 ரூபாய் குறைச்சி 4000 ரூபாய் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் போட்டு அதன் அடிப்படையில் உறுப்பினருடைய கணவர், உறுப்பினருடைய மனைவி, உறுப்பினர் வாரிசுகள் இறந்துட்டா அவங்க வீட்டுக்கு 4000 ரூபாய் எதுவுமே கொடுக்கணுமே தவிர நாங்கள் எதுவுமே பிரேக் பண்ணல. இந்த பிரேக் வந்து பொதுக்குழுல அவங்க 5000 ரூபாய் போட்டுட்டாங்கன்னா நான் ஓவர்லுக் பண்ணி பண்ண முடியாது. இவங்க செயற்குழு கூட்டத்தில் தான் அந்த தீர்மானம் போட்டு பண்ணியிருக்காங்க. அதில் கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணி அந்த மெம்பருடைய குடும்பம் எல்லாருமே பயனடையணும், குடும்பத்தில் யார் இறந்தாலும் அந்த மெம்பருக்கு போகணும்னு சொல்லிட்டு தான் ஒரு 1000 ரூபாய் கம்மி பண்ணி 4000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. நீங்க 1000 ரூபாய் கம்மி பண்ணி பேசுறீங்க, பட் இதுல எத்தனை பேரை சேர்த்துருக்கோம், அப்ப எத்தனை 4000 போவோம், அது பார்க்கணும்ல.
அது குமார் செஞ்சது இம்ப்ளிமெண்ட் பண்ணது நல்லிக்கு தெரியும்பா, எல்லாருக்கும் தெரியணும்ல.
இந்த பதில கூட சொல்லிக்கிறேன்.
எல்லாருமே இந்த மைக்கு பிடிச்சி கேட்க மாட்டாங்க, பின்னாடி பேசுவாங்க.
இருங்க
மைக்கு பிடிச்சி கேட்க மாட்டாங்க, கேட்கறவங்க பதில் சொல்லிதான் ஆகணும்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நல்லி மேடம், நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். அவங்க 5000 தான் கொடுக்கல, 6000 ரூபாய் கொடுத்தாங்க. அது ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுங்க.
முதல் வாட்டி 6000.
இருங்க,
ஜனவரி வரைக்கும் அவங்க டிசம்பர்ல பதவி ஏற்று ஜனவரி 12ஆம் தேதி வரைக்கும் 6000 ரூபாய் கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு நான் இதை வந்து நான் யார் அவங்கள குறையாவும் சொல்லலை, எதுவும் சொல்லலை. ஃபஸ்ட்டு அடுத்த பெனிஃபிட் வர வேண்டியது என்னோட அப்பா இறந்தார். 9th அன்னைக்கு இறக்குறாரு. சரிங்களா? எனக்கு வந்து செக்கு வருது பார்த்தீங்கன்னா ஒரு 15 டேஸ் கிட்ட கழிச்சு தான் செக்கு வருது. டெத்துக்கு எல்லாரும் வந்தாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. 15 டேஸ் கழிச்சு தான் டெத் வருது. அப்போது செக் வந்து கொடுக்குறாங்க, எங்கள் அம்மா தான் வாங்குறாங்க, துணைத் தலைவர் தான் எடுத்து வந்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் நான் செக்கை பிரித்து பார்த்த உடனே 4000 இருந்துச்சு. நான் உடனே துணைத் தலைவருக்கு ஃபோன் பண்ணியும் பொருளாளருக்கு அவருக்கும் ஃபோன் பண்ணி கேட்டேன், என்னப்பா இது போன மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் 6000 ரூபாய் கொடுத்துருக்கீங்க, இந்த மாதம் 4000 ரூபாய் கொடுத்துருக்கீங்க.